நேர பாலே இருக்க மாட்டான் வாடா பலாரி குத்துடா நான் யார அடிப்பேன் யார அடிப்பேன் நான் யார அடிப்பேன் நேர் மொத்த வந்து அடிப்புடா ஏன்டா நேர் மொத்த வந்து கால் ஏன் பாடிப்ப அடிப்புடா பத்து மொத்த வந்து அடிப்புடா டீசிசிமா கேர்வாடா பின்னாடி பாத்தடி பின்னாடி பாத்தடி ஏ மேலே பார்த்தா இல்ல சார் பின்னாடி தான் அடிக்குறாரு எட்டபோடுடா நேரா அவர்தான் பின்னாடி தான் அடிக்குறாரு பின்னாடி பாத்து வரேன் என்ன அடிக்குற பின்னாடி ஏய் என்னடா டொட்டி கேக்குறே

அண்ணா அவர் அடிக்கிறத உங்களுக்கு அண்டதா அண்டல நின்றது எங்க நின்றது அச்சி நடக்கறான்டி அம்மா நண்டா அக்கா பேதியாடா சாகப் போறீனி அண்ணா புள்ள அச்சிக்குற நீ நீ அச்சி மேல மேல செத்துடா நாடாக்கு புள்ள குடுப்பியாங்க சொன்னா சொல்ற என்ன சொன்னான் பாம்மாளுக்கு புள்ள குடுப்பியான்னு கேக்குறா என்ன உங்க அம்மா அப்ப அவர் வெச்சீங்க அண்ணா சுமார் பா எங்கம்மா அவரே வெச்சிருக்காரு பின்னடா இந்த

சும்மா கோவப்படுவே சொல்லு இரு இரு பீரோ துணி மாட்டிங்க என்னடா பீரோ இல்ல சைடு லாக்கர் எங்க இருக்குது எங்க இருக்குது இது பீரோ லாக்கரா டேய் சைடு லாக்கர் இல்ல ஸ்க்ரூல மாட்டிக்கிட்டா ஸ்க்ரூ டைட் பண்ணி விடுடா கொஞ்சம் சொல்லு உட்காருங்க உட்காருங்க ஐயா சொல்றா

போய் <laughs>

ரெண்டு நாள் சாப்பிட்டு வீட்டு கல்யாணம் முடிஞ்சா கோயிலுக்குள்ள மறுப்புல ரெண்டு பேரும் திருப்பதிக்கு போய் வரலாம் அப்படின்னாருங்க திருப்பதிக்கு போய் அந்த வெங்கடேஷ் வெங்கடேஷ் ஒருமலை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிக்கணும் கிளம்புங்க போனா பஸ் பஸ் சித்தூர் தாண்டி போய்கிட்டே இருக்குது கண்டிப்பா சீட்டு கட்டிட்டு என்ன எம்எல்ஏ சீட்டா இல்ல எம்பி சீட்டு அப்படின்னு கண்டிப்பாக தானே திருப்பி கூப்பிட்டாரு எத்த செலவு மாமனார் பாத்து போறாரு அப்படின்ட்டு நான் தம்முன்னு வர புது மறுப்புல ஏச்சே மொத்த சலங்க புது மருப்புல பாத்து போறா அப்படியே மாமனார் கம்னு வராரு துடு இல்லையா ஆமா அட பாயே ஏ மூஞ்ச மாமனார் பாக்கோ ஏ மாமனார் மூஞ்ச நான் பாக்கோ எங்க ரெண்டு பேரும் மூஞ்ச கண்டிட்டு பாத்துக்கிட்டு கண்டிட்டு சரி உடனே கண்டிட்டு கோவம் துடு ஏ துட்டு இல்ல அந்த கம்யூனிட்டி ஏண்டா பஸ்ல இருக்கு அதே அறுகட்ட கம்யூனிட்டி வயித்துக்கு சோத்துன்றியா பீத்துன்றியாடா அட உங்க அம்மா லவுடிக்க போல் பாத்த கேட்டுற கம்னு வாச்சிரான் பாறா ஏ மாமனார் பையா மாத்த பலாது ஏய் நீட்டு <laughs> <laughs>

வெளிய வந்தா திடீர்னு பசி எடுத்துக்கிச்சு பசி எடுத்துக்கிச்சு கையிலயோ துட்டி இல்லங்க காசு இல்ல பாயிட்ல கை விட்டா வெறும் 5 ரூபாய் தான் இருக்குது 5 ரூபாய் 5 ரூபாய்க்கு ஒரு இட்லி வாங்கி ஆளுக்கு அரை இட்லி சாப்பிடுறது வராது வராது பசி அடங்காது அதனால வாய் கசப்புக்கு வெத்தல கா வெத்தல பாக்காது போடுமே அப்படி நேரா கடைக்கு போய் 5 ரூபாய் கடகாரன் கிட்ட கொடுத்த 5 ரூபாய்க்கு நாலு வெத்தலை நாலு பாக்கு கொடுத்தாரு கடகாரர் பரவாயில்லை அது எட்டாவது மாமனார் வந்து கொடுத்துட்டு அது கூட தொட்டு

எனக்கு ரெண்டு வத்தல ரெண்டு பாக்கு என் மாமனார் ரெண்டு வத்தில ரெண்டு பாக்கு என் மாமனார் பிரிச்சு வச்சுக்கிறேன் எனக்கு கோவம் வந்துச்சு நீ தான் கத்தல பாக்கு பிரிப்பியா நான் பிரிக்கிட்டு இம்மா சுண்ணாம்பு என் மாமனாருக்கு இம்மா சுண்ணாம்பு எனக்கு ரெண்டு வத்தல கேடா இம்மா சுண்ணாம்பு ஓட்டு ஆடு தய மொளற மேரி மொளற ரெண்டு பேரும் மொளற மொளறீங்க சித்திர மாச கத்திரி வெயிலு மூஞ்சி வீங்கி போச்சு வாய் வெந்து போச்சு வாய் வெந்து போச்சு சரி நாக்கு வெளிய தள்ளி போச்சு போச்சுடா ரெண்டு பேரும் நாக்கு தொங்க போச்சு நாலு கால் பாசல் இப்படி ஏக்கறீங்க நாலு கால் பாசல் நின்னுக்குறோம் அண்ணாத்துக்கு நாய் ஒண்ணு அந்த வழியா போடுங்க குருக்கு போச்சு போன நாய் சும்மா தான போனோம் அது அப்படியே எங்கள வேர் பாத்திர மாதிரி அதுவும் நாக்கு தொங்க போச்சு ஏன்னு போடு அப்படியே ஆ நம்மளே மேரியா இந்த நாய்க்கு ஏதோ வியாதி பொழுது இது பின்னால போனா நமக்கு மருது காடி வரைக்கும் அபி நாய் பின்னாலே மாமனார் ஏ மாமனார் பின்னால நான் மூணு பேரா போறோம் ஐயா போறீங்க போன நாய் சும்மா இருந்தா என்ன நேரா வேலி கட்ட தோப்பு கா போச்சு அங்க என்ன போச்சு அது அந்த இடத்துக்கு தான் ஒரு அர்ஜென்ட்டா உட்கார்ஞ்சி ஏத்தி போறான் போல அட போடா அவனுக்கு என்ன அவசரமா தெரியல இந்த போற நாய் என்ன பச்சு சும்மா இருந்தா என்ன அது கிட்டு போய் மோந்து பாத்துக்கு சல சல ஆச்சு வரோ ஒய்யால நாய் நாக்கு உள்ள இழுத்துச்சு நாக்கு உள்ள போய்டா இத பாத்துக்கிட்டே இருந்தா என் மாமனார் அடடா நாய் நாக்கே உள்ள இழுத்துச்சு இதுக்கு இதா மருத்து பலகுது வைத்தியா அப்படி என் மாமனார் போய் ரெண்டாவது அவரு சல சல என் மாமனார் நாக்கு உள்ள சிகிச்சை போடா இத பாத்துக்கிட்டே என்னடா அது நாய் நாக்கு உள்ள சிகிச்சை மாமனார் நாக்கு உள்ளே சிகிச்சை இதுக்கு இதான் வைத்தியம் பழுக்குது அப்படின்ட்டு மூணாவது நான் போனேன் நான் போய் சல சலான்னு பாரு